அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்தியா கிளிட்ஸினுடைய இந்த மிகச்சிறந்த நிகழ்ச்சி உங்க எல்லோரையும் வந்து சென்றடையணும், அதுதான் எங்களுடைய ஒரு சீரிய நோக்கமா இருக்கு. அந்த வகையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடிச்சுதான் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற மாதிரி அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை ராசிகள் இருக்காங்க, டாப் த்ரீல எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ரிஷபம், துலாம் நல்லாயிருக்கும். தனுசு சூப்பர்.
ரிஷபம், துலாம், தனுசு.
துலாம், தனுசு.
யாரெல்லாம் இங்க ரிஷபம்? கை தூக்குங்க. ஐயா இருக்காரு. துலாம் இருக்காங்க. இன்னொன்னு என்ன சொன்னீங்க மேம்?
தனுசு.
தனுசு. எல்லாத்துலயும் இருக்காங்க. ஆனா இப்போ அடிச்சு தூக்குற மாதிரி இல்ல, அடி வாங்கின மாதிரி இருக்காங்க எல்லாரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அடிச்சு தூக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க மனசுக்குள்ள கொஸ்டின்ஸ் இருந்ததுனாலும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பா நம்ம உங்ககிட்ட கேட்டுடலாம். பட் கொஞ்சம் இவங்களாம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருக்கணும், கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கணும், கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் அப்படின்ற மாதிரியான ராசிகள்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிம்மம்.
சிம்மம், சிம்மம் ஃபர்ஸ்ட் சிம்மம்.
சிம்மம்.
ஆஹா. ரெண்டாவது
இன்னொரு முக்கியமான ராசி யாருன்னா கும்பம்.
கும்பம். ஓகே இருக்காங்க.
மீனம்.
மீனம். சிம்மம், கும்பம், மீனம் மூணுமே இம்மு இம்மு இம்முன்னு இருக்கணும்னு இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணணும், பேசிக்கா என்ன பண்ணணும்?
கண், காது, வாய் மூணையும் கொஞ்சம் அடக்கமாக சாந்தமாக வச்சுக்கணும்.
கெட்டது நல்லது எதுவா இருந்தாலும் பார்க்காத, கேட்காத, பேசாத, பேசவே பேசாதன்னு இருக்காங்க.
இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு. இருந்துட்டு போயிட்டா ச இல்லை நம்ம சொல்லுவோம் டீட்டெயில்டாக ரெமடிஸும் நான் சொல்கிறேன்.
ஸோ ஓகே.
பெரிய சேலஞ்ச்லாம் இல்லை, சமாளிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனா ஒரு விஷயம் மேம், உயரம் போறதும் சந்தோஷம்தான், இறங்குறதும் சந்தோஷம்தான். இந்த ஏற்ற இறக்கம்ன்ற இருந்தாதான் இதயமே துடிக்கும்.
அதான் லைஃப்.
இதுதான் இருந்தாதான் இதயமே துடிக்கும். ஒரு சிலர் லைஃப் இருக்கும் பாருங்க, நீட்டு கோடா போகும், ஒண்ணுமே இருக்காது. இந்த மிடில் கிளாஸ் லைஃப்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஆவரேஜ்ல இப்படியே போயிடும், அமைதியா போயிடும்ன்ற மாதிரி எந்த ராசிகள் இருக்காங்க மேம்?
இந்த particular twenty twenty five ஏற்றமும் இருக்காது, இறக்கமும் இருக்காது, சமமாக போகும்.
twenty twenty ஃபைவ்ல இறக்கமும் இருக்காது, நியூட்ரல்லே போயிடுவாங்க அப்படியே.
அப்படி இல்லை, எந்த ராசியுமே ஏற்ற இறக்கங்கிறது இருக்க தான் செய்யுது. கொஞ்சம் பெரிய அளவுக்கு நன்மையும் இல்லை தீமையும் இல்லைன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நியூட்ரல் கேட்டகரியில் மேஷம் வரும்.
மேஷம் தான். மேஷம், kanni எடுத்து
மேஷம் எடுத்துக்கலாம், kanni எடுத்துக்கலாம். கண்டக சனினாலும் ஒன்றும் பெருசாக பாதிக்காது.
ம் மகரம்.
மகரம்,
மேஷம், kanni, மகரம் எதுவுமே இல்லைன்னு மூணு ராசிகளை வந்து சொல்லி போட்டீங்க.
மகரம்,
அந்த மூணு ராசிக்காரர்களும் இங்க இருப்பாங்க, பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதிர்ஷ்டம் அப்படின்றதையெல்லாம் தாண்டி திடீர்னு வந்து இவங்களுக்கு வந்து புதையல் கிடைக்குங்க. இல்லை இப்போ நமக்கு இல்லை, ஒரு சில இடத்துலலாம் பணம் திடீர்னு இவ்வளோ பணம் கிடைச்சிருச்சு, அதிர்ஷ்டம் கிடைச்சிருச்சு, திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எந்த ராசி சொல்லுவீங்க?
கடகம், கடகம்.
ஆ, கடக ராசிக்காரர்கள் திடீர் அதிர்ஷ்டமாமா உங்களுக்கு புதையல் கூட கிடைக்கும்னு இருக்காங்க. போய் தோண்டி தோண்டி புதையல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அஷ்டம சனி முடியுது இல்லையா?
என்ன?
அது அஷ்டம சனி முடியுது.
எஸ்,
ஸோ அது ஒரு பெரிய விஷயம். பாக்கிய சனியாக வேற வராரு. குரு பெயர்ச்சி நல்லாயிருக்கு. பன்னிரெண்டில் குருனாலே அது வந்து பழைய நூல்களெல்லாம் புதையல் யோகம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உள்ளதுக்கு வந்து நம்ம போடுற இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நல்ல லாபம் கிடைக்கும், நம்ம எடுத்துக்கலாம். அம்மா மாதிரி கொஞ்சம் வயசானவங்களா இருந்தால் நிம்மதி, நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், ஆன்மீக வழிபாடு, அவங்க வயசுக்கு எது லாட்ரியோ அது அவங்களுக்கு கிடைக்கும்.
அதுதான். எஸ், சிறப்பாக சொன்னீங்க, சிறப்பாக சொன்னீங்க. ஸோ இப்போ இந்த தொழில்கள் இதில் வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா நாட்டுக்கு நிகர் யாருமே இல்லைன்ற அளவுக்கு நம்ம வளர்ந்து வந்துட்டு இருக்கோம். பெண் தொழில் முனைவோர்கள், இந்த தொழில் வளர்ச்சி இதெல்லாமே இந்த வருஷம் எப்படி இருக்குமா?
ம். நிச்சயமா நல்லாயிருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி இந்தியாவோட எக்கனாமிக்கல் க்ரோத், இந்த ஜிடிபியே வந்து அதிகமாக இருக்குங்கிறது தான் உண்மை. எக்கனாமிக்கலாக இந்தியா வந்து இப்போ நல்லாவே வளர்ந்துட்டு வருது. இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸில் வந்து நம்ம வந்து டெவலப்டு அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும்.
ம்
இப்போ பார்டரில் தான் இருக்கிறோம். நிறைய ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் உள்ளே வந்திருக்கு. இந்த வருஷமுமே பன்னிரெண்டில் குரு. ஸோ கடகத்துக்கு வந்து பன்னிரெண்டில் குரு, கடக அட்சரேகைன்னு சொல்லுவோம், ட்ராபிக் ஆஃப் கேன்சர்னு சொல்லுவோம் இல்லையா?
ம் ம் ம்
குருவுடைய அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அதே மாதிரி மேஷம் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துலையும் போகிறது சனி தான்.
ம்
அப்போது நிறைய ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து உள்ளே வர போகிறாங்க. இந்தியாவில் வந்து புது டெக்னாலஜிஸ் எல்லாமே நிறைய உள்ளே வரப்போகுது. மேலை நாடுகளில் மட்டுமே இருந்தது, இந்தியாவில் புழக்கத்தில் இல்லைங்கிறதுமே உள்ளே வரப்போகுது. அதே மாதிரி ஐடி டெக்னாலஜி செக்டார்ஸுமே அதிகமாக வளரப்போகுது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் இருக்குனாலுமே அது இன்னும் நம்மளோட ப்ராக்டிஸ்க்கு வர்றதுக்கான டைம் இருக்குது. அப்போது அந்த மாதிரியான துறைகள்லையுமே பெரிய பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது, கனிம வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து நிச்சயமாகவே இருக்குது.
ஓகே. ஸோ எந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சியை பார்த்துட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு போலிகளும் அதிகமாகிக்கிட்டே வருது. நம்ம ஓகே பேசிடலாம்.
பெண் தொழில் தொழில் முனைவோர் கேட்டு
ம். பெண் தொழில் முனைவோர்களுக்கு குறிப்பா எப்படி இருக்குமா?
குறிப்பாக இந்த வருஷம் வந்து பெண்களுக்கு விமன் என்டர்பிரினர்ஸ், ஆண்டர்பிரினர்ஸ்னால் அவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்க போகுது. என்ன ரீசன் அப்படின்னா, பெண்களை குறிக்கக்கூடிய கிரகத்தை சுக்ரன்னு சொல்லலாம்.
ம்
அந்த சுக்ரன் சனியோடு சேர்ந்துருக்கிறாரு. அப்போது சிறு தொழில் அதில் வந்து பெண்கள் நிறைய முன்னேற போகிறாங்க. ஒரு குட்டி குட்டி லோன்ஸ் எடுப்பாங்க, பிஸ்னஸ் லோன்ஸ். இப்போ கவர்மெண்ட்டே நிறைய லோன்ஸ் கொடுக்குது, முத்ரா லோன்ஸ் மாதிரிலாம் லோன்ஸ் எடுத்து பெண்கள் வந்து நிறைய பேர் வீட்டுக்குள்ளே இருந்தவங்க கூட வெளியில் வருவாங்க.
ஆமா. ம்
ரொம்ப ரிசர்வ்டாக இருப்பாங்க இல்லையா?
ஆமா இருப்பாங்க.
ரொம்ப தாழ்வு மனப்பான்மை, ஒரு ரிசர்வ்னஸ், ஒரு வெக்கம் உள்ள பெண்கள்லாம் கூட கொஞ்சம் முன்னாடி வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனி வந்து அந்த ஒரு ரிசர்வ்டு கேரக்டரை குறிப்பார்.
ம் ஓகே
சனியுமே ஒரு பெண் கிரகம். சுக்ரன் வந்து சனியை மெருகேற்றுறதுனால கொஞ்சம் வெளியில் வந்துடுவாங்க.
வந்துருவாங்க. ஓகே
பெண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா தான் இருக்குது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்.
ஓகே அதான் நான் ஏற்கனவே கேட்டது போல எப்படி வளர்ச்சியை நோக்கி நம்ம போறோமோ அதே மாதிரி போலிகள் நம்மளை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கு. இந்த காலகட்டத்தில் இப்போ நிறைய பேருக்கு வந்து ஆன்மீகத்தின் மேல அதிகமான ஈடுபாடு இருக்கு. யார் எந்த கோயில் சொன்னாலும் போறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். எந்த அஸ்ட்ராலஜரா இருந்தாலும் அவங்கள போய் பார்த்து எங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறோம் நாங்க. பட் அவங்க சரியான நபரா அப்படின்றதுல ஒரு உறுதித்தன்மை இருக்கணும் இல்லையா? நான் ஒரு அஸ்ட்ராலஜரை போய் பார்க்க போறேன் அப்படின்னா அந்த அஸ்ட்ராலஜர் இந்த மாதிரி விஷயங்கள்ல கரெக்டா இருக்காங்கன்னா நீங்க தாராளமா அவங்கள பார்க்கலாம் அப்படின்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க?
குறிப்பாக ஒரு ஆஸ்ட்ராலஜரை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு காமனராக பார்க்கும்போது ஆஸ்ட்ராலஜி பற்றி அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
ம்.
ஒரு வீடியோவில் மட்டும் பார்த்துட்டு சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒரு சேலஞ்சிங்கான விஷயந்தான். கொஞ்சம் உண்மைத்தன்மை இருக்கணும் பேசுகிறதுல.
ம்.
யதார்த்தத்துக்கு புறம்பாக பேசுகிறாங்கன்னா நம்பக்கூடாது. உங்களுக்கு ஒரே நாளில் ரெண்டு கோடி விழ போகுது, அஷ்ட ஐஸ்வர்யம் பெருக போகுது, நீங்கள் இவ்வளோ நாள் கல்யாணமே ஆகலைனாலும் இந்த ரெண்டு நாளைக்குள்ளே கல்யாணம் ஆயிரும், இப்படிலாம் பேசுகிறவங்க இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஒரு குறிப்பிட்ட ரெண்டு டேட் கொடுத்து இந்த தேதிகளுக்குள்ளே வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும், இல்லை நீங்கள் வந்து நாளைக்கே கலெக்டராக போகிறீங்க, இந்த மாதிரிலாம் எக்ஸாஜரேட் பண்ணி பலன்கள் சொல்லுவாங்க.
ஓகே.
ரொம்ப மிகைப்படுத்தி பலன் சொல்கிறாங்கன்னா அதை எடுக்கக்கூடாது.
எஸ்.
நம்ம யூடியூப்லேயே பார்க்குற ஒரு பலன் அப்படின்னாலுமே யதார்த்தமாக இருக்கணும், நம்ம வாழ்க்கையோட ஒன்றி போகணும்.
ம்ஹும்.
அதே மாதிரி மக்களுக்குமே நிறைய ஜோதிட வீடியோக்கள் பார்த்து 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 பேசிக் ஆஸ்ட்ராலஜினா தெரிஞ்சிருது, அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ அதை கொஞ்சம் அப்ளை பண்ணி பாருங்கள் அந்த ஆஸ்ட்ராலஜர்கிட்ட.
ம். பார்க்கலாம்.
அதே மாதிரி ஒரு கைண்ட் ரெக்வெஸ்ட், எனக்கு ஆஸ்ட்ராலஜியில் இருக்கிற ஒரு விஷயம் பிடிக்கல என்னென்னா, ஒரு லட்ச ரூபா கொடுங்க, ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க, ஒரு யாகம் பண்ணுறேன்,
ஆஹா. ம்.
நீங்கள் வந்து பணக்காரன் ஆயிடலாம், உங்கள் கடன் தீரும், உங்கள் வீட்டில் ஆவிகள் நடமாட்டம் இருக்குது, உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இல்லை, இதெல்லாம் பொய்.
ம். ஓகே.
கணபதி ஹோமம் பண்ணலாம், லக்ஷ்மி ஹோமம் பண்ணலாம், இதெல்லாம் உண்மை. பட் இந்த ஒரு பர்டிகுலர் ப்ராப்ளத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு யாகம் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாத ஒரு விஷயம்.
ம். இல்லாத விஷயம்.
அப்போது பரிகாரம்ங்கிற பேரில் நிறைய பணம் பிடுங்குற ஆஸ்ட்ராலஜர்ஸ் இருக்கிறாங்க. அப்படி யாராவது தென்பட்டால் தயவு செஞ்சு போய் விழுந்துடாதீங்க. ஜோதிடம்ங்கிறது உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்துட்டுருக்கு, நாளைக்கு என்ன நடக்க போகுது. இப்போ நானுமே பரிகாரங்கள் சொல்கிறது உண்டு.
ம்.
ரொம்ப சிம்பிளான லைஃப் ஸ்டைல் ரெமடிஸாக இருக்கும். காகத்துக்கு சாப்பாடு வைங்க, தெருநாய்க்கு சாப்பாடு வைங்க, திருநங்கைகளுக்கு உதவுங்க, ஊனமுற்றோருக்கு ஏதாவது யாசகம் கேட்குறாங்கன்னா ஹெல்ப் பண்ணுங்க, குறிப்பிட்ட கோயில்களுக்கு நானுமே போகிறது சொல்கிறது உண்டு, குலதெய்வ வழிபாடு சொல்கிறது உண்டு, இதெல்லாம் பண்ணலாம்.
ம். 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 ஓகே.
பட் நான் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், யாகம் வளர்க்குறேன், ந நரபலி வரைக்கெலாம் போயிருக்கு. நார்த் இந்தியாவில் இப்போ ஒரு நியூஸ், அதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது கேட்குறதுக்கு.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் போய் இந்த மாதிரி உள்ளவங்கள கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ண பழகணும். ஒரு ஜோதிடரை பார்த்தா மொத்தமாக ஒரு நாலு ஜாதகம் அஞ்சு ஜாதகம் பார்க்கக்கூடாது. முதல்ல ஒரு ஜாதகம் கொடுத்து பாருங்கள், அவரால் அதை கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள்.
ம்.
நீங்களே போய் எல்லாத்தையும் ஒப்பிக்காமல் கொஞ்சம் அவரை பேச விடுங்க.
ம்.
நம்ம அப்போ ஐடென்டிஃபை பண்ணிடலாம் ஈஸியாக, நைன்ட்டி பர்சன்டேஜ் ஐடென்டிஃபை பண்ணிடலாம்.
எஸ். எஸ். இப்போ